இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நமக்கு எதிராக காணப்படுகின்ற பல சூழ்நிலைகள் நமக்கு கலக்கங்களை கொண்டு வந்து நம்முடைய இருதயத்தை பாரமாக்கி விடுகின்றன. அதனால் பயங்கள் தோன்றி நமது இருதயம் நடுங்க ஆரம்பித்து விடுகின்றது. இப்படி துயரமும் துன்பமும் அதிகமாகும் போது கவலையும் கண்ணீரும் நிறைந்த சூழ்நிலைக்குள் நாம் தள்ளப்படுகிறோம். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் முழுவதுமாக கைவிடப்பட்ட நிலைமையில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் நம் அருகிலே வந்து மிகுந்த அன்போடு உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று ஆறுதல் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பூமியில் ஊழியம் செய்த நாட்களில் அவரோடு கூட நிழல்கள் போல சீஷர்கள் சுற்றி கொண்டிருந்தார்கள். மூன்றரை வருட காலங்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட சுற்றி கொண்டிருந்த நாட்கள் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் ஆறுதலையும் உற்சாகத்தையும் கொடுத்து கொண்டிருந்தன. இயேசு கிறிஸ்து கொடுத்த ஆவியின் வரங்களை பெற்றுக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதங்களை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இந்த நிலைமை அவர்களை மிகுந்த மகிழ்ச்சிக்குள் வைத்திருந்த அதே சூழ்நிலையில் திடீரென்று அவர்கள் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறியது. திடீரென்று ஆண்டவர் அவர்களை பார்த்து, நான் திரும்ப பிதாவின் இடத்துக்கு செல்ல போகிறேன் என்று பகிரங்கமாக அறிவித்தார். அது மட்டுமல்ல, அதற்கு முன்பு நான் மரணத்தை சந்திக்கப் போகிறேன் என்பதையும் அறிவித்தார். இந்த செய்தி அவர்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் கலங்க பண்ணினது. அவர்களுடைய கலக்கத்தை நன்கு அறிந்த ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன மிக மிக சரியான ஒரு புத்திமதி என்னவென்றால், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள் என்பதுதான் அது. அது எப்படிப்பட்ட விசுவாசம் என்றால், சரீரத்தின்படி நான் உங்களோடு கூட இருக்க மாட்டேன், ஆனால் ஆவியின்படி உங்களோடு கூட இருப்பேன் என்கிற விசுவாசம் சீஷர்களுக்குள் வர வேண்டும் என்று அவர் ஆண்டவர் விரும்பினார். பரிசுத்த ஆவியானவராக எப்பொழுதுமே அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அப்படியானால் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் ஒவ்வொருவரும் மிகவும் உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். அந்த சீஷர்களுக்கும் சரி, ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடும் சரி, அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற உணர்வு வந்துவிட்டால், அதை நாம் ஆழமாய் விசுவாசித்தால் எந்த கலக்கங்களும் கவலைகளும் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. சரீர பிரகாரமாக இந்த உலகத்தை விட்டு போன நம்முடைய ஆண்டவர் தேற்றரவாளனாக நம்மோடு கூடவே ஒவ்வொரு நிமிடமும் இருக்கிறார். கலங்குகிற நம்முடைய உள்ளங்களை கலங்காதபடி தேற்றுகிற வேலையை அந்த தேற்றரவாளன் தான் ஆவியானவராக நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி சரி செய்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் மீண்டும் திரும்பி வரப்போகிறார். அவருடைய வருகையை குறித்து பெரிய நம்பிக்கை நமக்குள் வரும்போது நமது இருதயம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே கண்டிப்பாக அவர் நேர்த்தியாக செய்து முடிப்பார். கர்த்தர் யாவையும் எனக்காக செய்து முடிப்பார் என்று உங்களுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நம்முடைய கலக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி ஒரு விசேஷித்த தேவ சமாதானத்தினால் நம்மை அவர் நிரப்புவார்.
ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கண்டிப்பாக கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.